ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி பாஸ்மதி ரைஸில் Fried Rice செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் நல்லா ரெண்டு மூணு தடவை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி மூணாவது தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா நம்ம அப்படியே விட்டுறலாம் அதை. இப்போது இதை அரிசி நல்லா ஊறிடுச்சு அரை மணி நேரத்தில். இப்போது நான் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் இதில். இப்போது இந்த ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரைஸ் நல்லா உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் வாசம் இல்லாத ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரைஸை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே தண்ணியிலேருந்து எடுத்து போடாமல் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த தண்ணியில் நல்லா வெளியே வந்த பிறகு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ண தண்ணி அரிசி எடுத்து அதை தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும் அரிசி. நமக்கு நல்லா பொல பொலன்னு உதிரியாக ரைஸ் ரெடி ஆயிரும். கரெக்டாக எட்டு நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே விட்டுட்டிங்கன்னா ரைஸ் ரொம்ப குழஞ்சிரும். ஸோ அதை கரெக்டாக பார்த்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வெந்ததுன்னா நல்லா உங்களுக்கு வெந்துடும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வெந்துருச்சு, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இப்போ இதை நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு தட்டில் போட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு காய வச்சுருங்க. நல்லா ஃபேனில் காய வச்சிட்டிங்கன்னா ரைஸ் இன்னமுமே நல்லா உதிர்ந்து வந்துடும். நான் உங்களுக்கு காட்டுறேன் அதையுமே. நீங்கள் குக்கரில் நம்ம போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து செய்யுங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி எடுத்து நம்ம காய வச்சிடலாம். இப்போது இப்போது நான் அரை மணி நேரம் ரைஸை நல்லா காய வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கங்க. இப்போது நமக்கு ஸ்டவ் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். சிம்மில் பண்ணி நம்ம எதையுமே வதக்கக்கூடாது. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீள் நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் காயெல்லாம் சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கேரட் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பீன்ஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி சேர்க்குறேன். இப்போ உங்களுக்கு இதுக்கு என்னென்ன காய் பிரியமோ நீங்கள் அந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி, முட்டைக்கோஸ் நாலு எடுத்திருக்கேன். நீங்கள் கேப்சிகம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ இது எல்லாமே நல்லா நம்ம வதக்கிடலாம். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கணும் அப்படின்னா காய் நீர் விட்டு வரும். அப்படிங்கும்போது அது நல்லா இருக்காது டேஸ்ட்டாக. இதில் வந்து காய் வேகிறதுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்தால் தான் அது நல்லா ஒரு மாதிரி நமக்கு கருகுன மாதிரி ஆகுற மாதிரி வரும், ஒரு மாதிரி வாசம் வரும். ஸோ அந்த மாதிரி தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு இருக்கணும். இப்போது நம்ம இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
காய் பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒன்று ரெண்டாக தான் வேகிற மாதிரி இருக்கும். ஒரு நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வெந்தால் நமக்கு போதும். ரொம்ப காய் வந்து நமக்கு மசிஞ்சு வரக்கூடாது. நம்ம நார்மலாக காய் வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக க்ரன்ச்சியாக இருந்தால் தான் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரைஸை நான் எந்த அளவுக்கு காய வச்சுருக்கேன், ஹாஃப் அன் ஹவர் தான் காய வச்சு இந்த மாதிரி நல்லா உதிர்ந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக பார்க்கவே பொல பொலன்னு இருக்குது. ஒரு டம்ளர் தான் எடுத்தோம், அது எந்த அளவுக்கு பாருங்கள் வந்திருக்குன்னு. இப்போது இந்த ரைஸை நம்ம அந்த காய்கறியோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். ரொம்ப போட்டு நம்ம கிண்டி விட வேண்டாம். சும்மா ஜஸ்ட் இந்த மாதிரி இந்த காயோட ஒட்டுற மாதிரி நம்ம கிளறி விட்டோம்னா போதும். இப்போது இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கரண்டி வச்சு கிண்டும் போது அரிசி உடையிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். இப்போது நம்ம இந்த ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது மொதவே நம்ம ரைஸில் போட்டு வேக வச்சோம். இப்போயுமே நம்ம ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ நமக்கு காரம்னு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் தான். ஸோ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் சாரி மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி சேர்த்துக்கலாம் மிளகுத்தூள். நம்ம நான் இப்போது எதுவுமே சாஸ் எதுவுமே ஊற்றலை. ஆனால் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதோட பன்னீர் பட்டர் மசாலா வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை சாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் பிரியத்துக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் சாஸ் ஊற்றாமலேயே இதோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் குழந்தைகளுக்கு. எல்லா காய்கறியும் நம்ம இதோட ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதை சாப்பிட்டுக்குவாங்க ரொம்ப பிரியமாக. இப்போது லாஸ்ட்டாக நான் கொத்தமல்லி இலை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பொடுசாக, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ரைஸோட மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸு. கண்டிப்பாக இப்போ குழந்தைங்க எல்லாருமே லீவில் இருப்பாங்க. எல்லாருமே கண் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாஸ் இல்லாமலேயே செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட கிரேவி பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் செஞ்சு இதோட சைடிஷாக கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாருங்கள், பார்க்கவே சாதம் எப்படி இருக்குன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பன்னீர் பட்டர் மசாலா கூட சாப்பிடும்போது. Okay, bye.